என்னை நம்பு, எல்லாம் மாறும். உள்மனம். கிட்டாதாயின் வெட்டென மற என்பது மேல் மனதின் கொள்கை. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பது ஆழ்மனதின் கொள்கை. முன்னமே சொன்னேன், அழகிய பெண்கள், பொருள்களை பார்த்து ரசிப்பது மேல் மனம். அதில் சிறந்தது என தேர்வு செய்வது ஆழ்மனம் அல்லது உள்மனம் என்று. மேல்மனம் ஆசையில் புரளும். ஆழ்மனம் விருப்பத்தை வளர்க்கும். மேல்மனம் நினைத்த உடனே மறக்கும். ஆழ்மனம் நினைத்தபடியே இருக்கும். மேல்மனம் காயப்பட்டால் ஆழ்மனம் அதற்கு மருந்து போடும். மேல்மனம் தடுமாறத் தொடங்கினால் ஆழ்மனம் அதற்கு தீர்வை தர பாடுபடும். மேல்மனம் அழகை ரசிக்கும். ஆழ்மனம் அதை விலைக்கு வாங்க துடிக்கும். விலைக்கு வாங்கியும் விடும். புத்திசாலிகள் தங்கள் வாழ்வை, தம்மை, தம் அனைத்து விஷயங்களையும் ஆழ்மனதிடம் ஒப்படைப்பார்கள். அது எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று வேலை பார்க்காது. பலவற்றை ஆராய்ந்து இது சிறந்தது என முடிவு செய்து அதையே விருப்பமானதாக மாற்றி ஏற்கும். ஆழ்மனம் தவறு செய்யாதா என்றால் நான் அப்படி சொல்ல முடியாது. நீ நல்லவன் என்று உன்னை நம்பினேன், இப்படி செய்துவிட்டாயே என்பதும், you two Brutus, நீயுமா நண்பனே என திகைப்பதும் ஆழ்மனம் எடுத்த முடிவுகள் தவறானவை என காட்டுவதால்தானே. இதில் போட்டால் இவ்வளவு வரும் என்று நம்பி போட்டேன், கவிழ்ந்துவிட்டது என்பது ஆழ்மனம் செய்த தவறு. இதை தவறு என்று சொல்ல முடியாது. எதிர்வினைகள் தனக்கு எதிராக போகும் என அது எதிர்பார்த்திராத போது நடந்தால் என்ன செய்வது? ஆனால் வாழ்வில் முன்னேற, படிப்பில் கெட்டிக்காரனாக, வெற்றி மட்டுமே பெற, இப்படி எல்லாவற்றிலும் வெற்றிகரமாக திகழ்வதற்கு ஆழ்மனமே காரணம். இதனால்தான் பிள்ளைகளை நீ புத்திசாலி, கெட்டிக்காரன், அறிவாளி என்றெல்லாம் நாம் உற்சாகப்படுத்த வேண்டும் என கூறுகிறார்கள். அப்போது ஆழ்மனம் தன்னை அவ்வாறாகவே நம்பி தன்னிடமிருந்து இதுவரை வெளிவராத ஆற்றலை வெளிப்படுத்தும். இதற்கு சந்திரமுகி ஓர் நல்ல உதாரணம். ஆழ்மனதை நம்ப வைத்திட வேண்டும். அது அப்படியே நடக்க தொடங்கும். நீ சோம்பேறி, லாயக்கற்றவன், மடையன், தோற்பவன், மாடு மேய்க்கத்தான் லாயக்காக இருப்பவன், தாழ்த்தப்பட்டவன், ஏழை, பிச்சைக்காரன், முடியாதவன் என்றெல்லாம் சொல்லும்போது ஆழ்மனம் தன்னை அப்படியே எண்ணி ஏற்றுக்கொள்வதால் கீழ்நிலையில்தான் நாம் இருக்க முடியும், மேலே வர முடியாது. சில மதங்கள் நீ பாவி என ஒருவரை ஆழ்மனதிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை ஏற்படுத்தி விடுகிறது.
நமது சமயமோ நீ பாவி அல்ல, புண்ணியசாலி, அதனால்தான் பகவான் அருள் கைகூடி அவரை நினைக்கிறாய், அவன் அருளாலே அவன்தாள் வணங்குகிறாய் என்று கற்றுத் தருகிறது. இறைவனை மகன், தந்தை, தாய், தோழன், நெருக்கமானவன் என நம்ப வைத்து நெருங்க செய்கிறது நம் சமய மார்க்கம். இந்த ஆழ்மனம்தான் கடவுள் வாழ்கிற இடம். இதனால் தான் நெஞ்சில் கை வைத்து சொல்லு என்று பிறர் நம்மிடம் பேசுகிறார்கள். மனசாட்சி என்று கூறுகிறார்கள். மனசாட்சி இருக்கிற இடம் நமது ஆழ்மனம். வெளிமனங்கள், மேல்மனம், ஆழ்மனம் என்று இருவிதமான மனங்கள் பற்றி சொன்னேன். வெளியிலுள்ள இரண்டு மனங்கள் நம் மனதோடு சேர்ந்தால் மட்டுமே வெற்றிகரமாக நம்மால் இயங்க முடியும் என யோசித்து பார்த்ததால் அதையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பெறுவதற்கு ஒன்றும் இல்லாத போது, இழப்பதற்கு ஒன்றும் இல்லாத போது என்னுடைய மூலதனம் நம்பிக்கை, நம்பிக்கை மட்டுமே. இந்த நம்பிக்கையில்தான் உலகமே இயங்கி வருகிறது. நம்பிக்கையால் தான் செயல்கள் நடக்கின்றன. நம்பிக்கையால் தான் நாம் வாழ நினைக்கிறோம். நம்பிக்கையால் தான் வாழ்வை அமைத்துக் கொள்கிறோம். நம்பிக்கையால் தான் எவனை ஏமாற்றவும் பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் அடிப்படையான இந்த நம்பிக்கைதான் பாசிட்டிவ் எனர்ஜி அல்லது நேர்மறை ஆற்றல். உலகமோ ஆன்மீகமோ இந்த நம்பிக்கையைத்தான் முதலாவது தேவையாக சிபார்சு செய்கிறது. saibaba வின் தாரக மந்திரம் நம்பிக்கை, பொறுமை என்பது. நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? மனதில் இருந்து. மனம் எங்கிருக்கிறது? நம் உடலில். இந்த மனம் எதனோடு சேர்ந்திருக்கிறது? புத்தி, அகங்காரம். ஒன்றை வாங்க நினைப்பது மனம். நான் வாங்கியே தீருவேன், அவனுக்கு விட்டுத்தர மாட்டேன் என வைராக்கியம் காட்டுவது அகங்காரம். எப்படி செயல்பட்டால் அதை என்வசப்படுத்த முடியும் என திட்டமிடுவது புத்தி. இவை மூன்றும் எனக்குள் இருக்கிறது என நிச்சயம் சொல்லிவிடுவீர்கள். இவற்றை கடந்து சிலவற்றுடன் மனம் தொடர்பு கொண்டுள்ளது. இவை நாம் உணராதவை. அந்த சிலவற்றுக்கும் மனம் உண்டு. அந்த மனதுடன் சேர்ந்தால்தான் காரியம் சித்தியாகும் என்பதை புத்தி கண்டுபிடித்துவிட்டால் காரியம் ஜெயமாகும். அந்த சில என்பது என்ன? பிரபஞ்சம், கடவுள். ஆமாங்க, கடவுளுக்கும் மனம் உண்டு, பிரபஞ்சத்திற்கும் மனம் உண்டு. இதை நான் எப்படி புரிந்து கொள்வது? நாம் ஏன் வேண்டுதல் வைக்கிறோம்? நமது முயற்சியால் மனதால் முடியாது என்ற நிலை வரும்போது நம்மை மீறிய ஏதோ சக்தியால் இதை நமக்கு சாதகமாக்க முடியும் என நம்புவதால் வேண்டுதல் வைக்கிறோம். கடவுள் அருள் செய்தார், அதாவது கடவுள் மனம் வைத்தார், நடந்தது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ஓம் சாய்ராம்.